வணக்கம், உங்கள் ஜோதிடர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருட கடகராசிக்காரங்களுக்கு பலன்களை பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கு இரண்டாயிரத்தி ஐந்தாம் வருட பலன் கொஞ்சம் சுமாரான பலனே சொல்லலாம். ஏன்னா அஷ்டம சனியிலிருந்து உங்களுக்கு வந்து இன்னும் மீள முடியாமல் இருக்கீங்க. கடகராசிக்காரங்களுக்கு கொடுத்த கடனை உங்களால் திருப்பி வாங்குறதுக்கு இந்த வருடம் வாய்ப்பு இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண சார்ந்த விஷயங்கள் மிகவும் தாமதமாகவே இந்த திருமண சம்பந்தமெல்லாம் நடக்கும். அஷ்டம சனியில் திருமணம் நடக்குமா வேணாமா சிலவங்க சொல்கிறாங்க. அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, சனியுடைய தாக்கம் இருந்தாலும் சரி, அது ஏழரை நாட்டு சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, திருமணத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் முடிக்க வேண்டிய நேரமாக வரும். ஆனால் திருமணம் நடக்காதுன்னு சொல்லலை, திருமணம் பூரா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு உருவாகும். படிப்பு சார்ந்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் சற்று கடினமாக முயற்சி சென்று வரும் தேர்வுகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஞாபக மறதி ரொம்பவும் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெரியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த இடத்துல என்ன கொடுத்தோங்கிறதே மறந்து போயிடும். கண்ணாடி வச்சா கூட வந்து திருப்பி கண்ணாடி புது கண்ணாடி வாங்கின பிறகு தான் இருக்கிற இடத்துல கண்ணாடி தேடும். அது கூட வயசானவங்களுக்கு நடக்கிற கடகராசிக்காரருக்கா இப்போ நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு யாருமே விட்டு கொடுக்காம போகிறது உங்களுக்கு நல்லது. பரியாதை போகிறதோ, மனிதநேயம் மாதிரி பார்க்குறதோ, அல்லது விட்டு கொடுத்து போகிறது இந்த வருஷம் வந்து விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, இந்த கடகராசிக்காரங்களுக்கு அது செய்யக்கூடாது. ஏன்னா நீங்கள் பின்தங்கிடுவீங்க. விளையாட்டுத்துறைங்கிறது யார் முதல்ல வரவங்களுக்கு தான் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் வந்து மாணவர்கள் வந்து விளையாட்டுத்துறை இருந்தாலும் சரி, கலைத்துறையில் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பூராமே வந்து கொஞ்சம் முயற்சி எடுத்து தன்னுடைய சுயமாக அதை வந்து கொஞ்சம் சுயநலமாக இருந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடத்தில் உங்களுக்கு தேர்ச்சிக்கூடிய வாய்ப்புகள் நிறையாக இருக்கிறது. குடும்ப உறவு பார்த்தோம்னா கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. விட்டுப்போன உறவுகள் கொஞ்சம் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் பிரச்சனை ஆகி சொத்து பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு இந்த வருடம் நன்மையே நடக்கும். அஷ்டம சனியின் காலத்தில் வந்து கோர்ட்டு கேஸ் பூரா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வம்பு வழக்கு வாய் இலக்கு இருந்தால் கூட உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடகராசிக்காரங்களுக்கு வந்து பரிகாரம் பார்த்தோம்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி சிவன் சன்னதியில் பின்னப்புறம் இருக்கும் தெற்கு நோக்கி இருப்பார். அந்த தட்சிணாமூர்த்திக்கு வந்து வில்வ அர்ச்சனை செஞ்சால் போதும். ஒவ்வொரு வாரமும் செய்யலாம், அல்லது வந்து ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் எடுத்து செய்யலாம். டைம் கிடைக்கிறப்போ அது மட்டும் செஞ்சீங்கன்னா இந்த வருஷம் பூராமே உங்களுக்கு நன்மை உண்டாகும். நமது சேனலை பார்ப்பவர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.